வணக்கம். நாம் இந்த காணொலியில் காணப்போவது சிசேரியனுக்கு நாள் குறிப்பது எப்படி. ஒரு குழந்தை பிறப்புக்கு அறுவை சிகிச்சை முறை சிசேரியன் முறையில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு நாள் குறிப்பது எப்படி. இந்த நாள் குறிப்பது என்பது முதன்மையாக நாம் பார்க்க வேண்டியது குழந்தையோட லக்கணம். லக்கணம் மிக முக்கியமான விஷயம். லக்கணம் லக்கணாதிபதி, லக்கணம் லக்கணாதிபதி எப்படி? ஒண்ணு லக்கணம் சுபத்துவமாக இருக்கணும், அல்ல லக்கணாதிபதி சுபத்துவம், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு முக்கியமா இருக்கணும். லக்கணத்தை குரு பார்க்க வேண்டிய நிலையை அமைப்பது மிக சிறப்பான விஷயம். குரு மிக முக்கியம். அடுத்தபடியாக சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரன், ஒண்ணு பௌர்ணமி நெருங்கக்கூடிய இல்ல பௌர்ணமி இறங்கக்கூடிய சந்திரன், இது போன்ற அது சுபர்கள் லக்கணத்தை தொடர்பு போல் லக்கணம் அமைப்பது மிக உன்னதமான விஷயம். ஆனால் இந்த லக்கணத்தை நாம் சுப லக்கணமாக சுப அமைத்தால் கூட அந்த லக் உதாரணமாக இப்ப கடலக்கணம் அமைக்கிறோம், இருந்தாலும் அந்த லக்கணத்தின் யோக திசைகளாகிய திசைகள் வர வேண்டும். சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, குரு திசை, ராகு கூட பரவாயில்ல, ஒரு திசைகள் கண்டினியூ வராமல் யோக திசைகள் வருவதாக நாம் லக்கணத்தை அமைக்க வேண்டும். இப்ப கடலக்கணத்தை பிறந்தவருக்கு சனி திசை, சுக்கிரன் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு ஜாதகத்தை யோக கிரகங்களை யோகமாக அமைத்தால் கூட வாழ்க்கை சம்பவங்களை முடிவு செய்யக்கூடியது தசாபுத்தி, தசாபுத்தி, தசாபுத்தி. அதன் அடிப்படையில் நாம் எந்த லக்கணத்தை அமைக்கிறோமோ அந்த லக்கணத்தின் யோக திசை தொடர்ச்சியாக வரும்படி நாம் அந்த லக்கணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். ராசி அந்த ராசி நட்சத்திரங்களை பார்த்து அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, நாம் சிசேரியனை பார்க்கும்போது லக்கணத்தை தான் பார்க்கணும். அன்னைக்கு வந்து அந்த கொலை பார்க்கிற நேரத்துல ராகுகாலம் இருக்கு, யமகண்டம் இருக்கு, புளியன் இருக்கு, இது போன்ற விஷயங்களை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சிசேரியன் நம்ம நாள் குறி அவருக்கு போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரு, சொந்தக்காரு, அவர்கிட்ட கேட்டா அண்ணன் இந்த டைம் கொடுத்துருக்காரு, அங்கே கோயம்புத்தூர்ல ராகுகாலம் இருக்கு, யமகண்டம் இருக்கு, இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ராகுகாலம், யமகண்டம், இந்த ஆயில் நட்சத்திரம் பிறக்கும் போது மூணு நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய. இங்கே நாம் முதன்மையாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் லக்கணம் சுபக தொடர்பு கொண்ட லக்கணத்தை அமைக்க வேண்டும். லக்கணம் அல்லது லக்னாதிபதி யாராவது ஒருவர் சுபத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அதன் பிறகு நம்ம இந்த லக்கணத்தின் யோகருடைய திசைகள் தொடர்ச்சியாக வர வேண்டியபடி நாம் அந்த ஜாதகத்தை அடுத்த லக்கணம் அடுத்தபடியாக நாலாம் இடம் தாய் தந்தையுடைய தாயோட நிலை எப்படி இருக்கும், தாய் கார் சந்திரனுடைய நிலை எப்படி இருக்கு, கிரகணங்கள் போன்ற ராகு தொடர்பு கிரகணங்கள் போன்ற விஷயங்களை நாம் அந்த சிசன் வந்தாங்களா அப்போது அமைத்து தர வேண்டிய அமைத்து தரக்கூடாது. கிரணங்கள் வரும்போது சந்திரனை சூரியனை பாதிக்கப்படும், தந்தை தந்தையோ தாயோ பாதிக்கப்படுவார்கள். அதற்காக நாம் கிரணங்கள் வரும்போது அந்த டயத்துல நமக்கு இது நாள் ஒரு நாள் முன்ன பின்ன செய்து கொடுக்க வேண்டியது. அந்த நேரத்தில் நம்ம செய்து கொடுக்க கூடாது. சிசனுக்கு நாள் குறித்து கொடுக்க கூடாது. அடுத்தபடியாக இந்த நான் ஒன்று லக்கணம் நான்காம் இடம் ஒன்பதாம் இடம் பார்த்து காலத்துவர்கள் யாராவது ஒன்றும் செய்யாத கூட போதும். அடுத்து லக்கணத்தை யோக திசைக்கு வருதா இல்லையா, இப்படி பார்த்துதான் நம்ம ஒரு லக்கணத்தை அமைத்து ஒரு குழந்தைக்கு நாள் குறிக்க வேண்டும். இப்போது என்னிடம் ஒருத்தங்க சிசேரியனுக்காக நாள் குறிக்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது டிசம்பர் மாதத்துக்குள்ள அவங்க தேதி கேட்டாங்க. டிசம்பர் பத்துல இருந்து ஒரு தேதி என்ன கொடுங்க, ஒரு இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு தேதி கேட்டாங்க. இப்போ நான் அவங்களுக்கு ஒரு தேதி கொடுக்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணிருக்கேன். அதை நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக அந்த வீடியோ, அந்த ஜாதகத்துடைய எப்ப பிறக்க போகுது குழந்தை, அந்த ஜாதகத்தை போட்டு காட்ட போறேன். இதுல எதுவும் மாற்றங்கள் செய்யலாமா, இல்ல இது சரியா தான் இருக்கா போன்ற உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவு செய்து தெரிவிங்கள். இங்கே நாம் எல்லாம் கற்றவர்கள் யாருமே கிடையாது. நாம் கற்றது கையளவு, கல்லாத உலகளவு. இதுல என்ன தவறு இருந்தாலும் இதுல இது ஒரு குழந்தையோட எதிர்காலம். என்னுடைய அறிவுக்கு மட்டுமே எல்லாம் தெரிஞ்ச பொருள். நான் என்ன தவறு விட்டுருக்கேன், இதுல என்ன மாத்தலாங்கிற விஷயங்களை கூட நீங்கள் தயவு செய்து என்னுடைய தொடர்பு எண்ணுக்கோ அல்லது என்னுடைய அந்த பின்னோட்டம் பண்ணக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்லயோ நீங்க தெரிவிக்கலாம். இப்போது இந்த குழந்தை பிறக்கக்கூடிய தேதியை நாம் பார்ப்போம், ஜாதகத்தை பார்ப்போம். பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தான் அவங்க அவங்க ரெண்டா பன்னெண்டாம் மாசம் கேட்டிருந்தாங்க, தேதி கொடுத்துருக்கேன்னா. குழந்தை பிறக்கக்கூடிய டைம் ஒன்பது நாற்பத்தி அஞ்சு டு பத்து நாற்பத்தி ஐந்து ஏஎம்க்கு நான் கொடுத்திருக்கேன். அவங்க அமெரிக்கால பிலடெல்பியா என்ற மாகாணத்தில் அவர்கள் குடும்பம் உள்ளது, அவங்க வசிக்கிறாங்க. அங்கதான் இந்த குழந்தை பிறக்க போகுது. இப்போ அந்த குழந்தை ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். ஏன் இந்த ஒன்பது முக்கால் டு நான் இங்க பத்தே முக்கால் கொடுத்துருக்கேன்னா, ஒரு ஒரு லக்கணம் வந்து இரண்டு மணி நேரம், அதுல ஒரு மிடிலா ஒரு ஒரு மணி நேரம் லக்கணம் கொடுக்கறதா சிறப்பு. இங்கேயும் போயிடக்கூடாது, அங்கேயும் போயிடக்கூடாது, ஒரு மிடிலா கொடுக்கறதா சரியா வரும் என்பதற்காக தான் நான் ஒரு மிடிலா கொடுத்துருக்கேன். இப்போ நான் இந்த குழந்தைக்கு கொடுக்கிற லக்கணம் வந்து மகர லக்கணம். லக்கணம் பத்து டிகிரில கொடுத்திருக்கேன். லக்கணத்தில் சுக்கிரன், லக்னாதிபதி சனி இரண்டில் ரெண்டாவது லக்னாதிபதி சனி இரண்டில் ஆட்சி, பத்தொன்பது டிகிரில சனி, மூன்றாம் இடத்தில் ராகு ஏழு டிகிரி, ஐந்தில் குரு இருபது டிகிரி, செவ்வாய் பதினோரு டிகிரி, சந்திரன் ஒன்னு புள்ளி நாலு, கேது ஏழு டிகிரி, புதன் பன்னெண்டு டிகிரி, சூரியன் ரெண்டு டிகிரி. நான் ஏன் இந்த லக்கணத்தையும் இந்த ராசியை தேர்ந்தெடுத்தேன் என்றால், மகர லக்கணமாகிய இந்த லக்கணத்தை சுபராகிய சுக்கிரன் இருந்து அடுத்தபடி அப்போதான் பௌர்ணமியிலிருந்து இறங்கிய சந்திரன், பௌர்ணமியிலிருந்து அவர் இறங்கி வந்திருக்காரு. இப்போ இங்க இருக்கும்போது மிகப்பெரிய ஒளிபண்ணி சந்திரனாக பௌர்ணமி சந்திரன் போலவே இருப்பார். அவர் லக்கணத்தை பார்த்து செவ்வாயை அவர் நீசபங்க நீசபங்கப்படுத்தி நீசபங்கப்படுத்துவது என்பது மிக ஒரு அற்புதமான அமைப்பு.
இங்கே செவ்வாய் நீசபங்க ராஜயோகம் அடைகிறார். செவ்வாய் இங்க பாருங்க, பதினெட்டு டிகிரி சுக்கிரன், ஏழு டிகிரி பார்வை சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய பார்வை செவ்வாய் கிடைக்குது. அடுத்து சந்திரன் இணைவு வேற. மிக செவ்வாய் மிக பலமாக இருக்கிறார். இங்க லக்கணம் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா குரு இங்கே இரண்டு இந்த சந்திரன் பார்த்து லக்கணத்தை பார்த்து சுக்கிரன் லக்கணத்தில் இருந்து அதன்படி குரு பகவான், குரு ரொம்ப முக்கியங்க. குரு லக்கணத்தை பார்க்கணும் முடிந்த அளவு. இங்கே நான் இங்க அமைக்கும் போது பாத்தீங்கன்னா குரு இங்கே ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்கிறார். அப்ப மூன்று சுபர்கள், சுக்கிரன், குரு, சந்திரன், இந்த மூன்று சுபர்கள் தொடர்பு இந்த லக்கணத்திற்கு மிக அற்புதமாக பொருந்தி வருகிறது. அதுவும் நான் இங்கே பௌர்ணமியை கூட சொல்லியிருக்கலாம். ஏன் நான் பௌர்ணமியை சொல்லலை என்றால் அடுத்து செவ்வாய் இங்கே பங்கமா இருக்கார், செவ்வாயும் சரிப்படுத்த வேண்டும். அது வந்து இந்த லக்கணத்துடைய யோக திசைகள் வர வேண்டும். எல்லாமே சரியா வர்றது. ஆனால் நம்ம திசையை சிரிக்கும் போது ஒரு கிரகம் தெற்கிழக்கும் ஒரு கிரகம் வடக்கிழக்கும். இங்கே நான் ஏன் இந்த கடகராசி தேர்ந்தெடுத்தேன் என்றால் கடகராசி பூச நட்சத்திரம், கடக பூச நட்சத்திரத்தில் இந்த குழந்தை பிறக்கும். கடக ராசி பூச நட்சத்திரம், பூசம் சனியுடைய லெக் பிறந்த உடனேயே பூச பூசம் நாலாம் நாலாம் பாதம் இந்த குழந்தை பிறக்கும். பிறக்கும் போது சனி திசை மூன்று வருடம் ஏழு மாதம் லக்ன திசையில பிறக்குது. லக்னாதிபதி திசையில இந்த குழந்தை பிறக்குது. இதுக்காக இந்த இந்த லக்கணம் தேர்ந்தெடுத்தேன், ராசி தேர்ந்தெடுத்தேன். மூணு மூணு வயசு வரைக்கும் இந்த குழந்தைக்கு சனி திசை. அதன் பிறகு பதினேழு ஆண்டுகள் இந்த லக்கணத்தின் யோகரான புதனுடைய திசை. அந்த புதன் எங்க இருக்காரு? லக்கண யோக திசை இங்க எங்க இருக்காரு? பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. அதை யார் பார்க்கிறா? குரு பார்க்கிறார். குரு எட்டு டிகிரில பார்க்கிறார் புதனை. அப்ப ஒரு இந்த குழந்தையோட இருபது வயசு இருபத்தொரு வயசு, கிட்டத்தட்ட இருபத்தொரு வயசு வரைக்கும் மிக ஒரு யோகமான திசை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குருவுடைய தொடர்பு இருக்கிறது. கேது ஒன்பதாம் இடத்தில் இருந்து குருவுடைய தொடர்பு இங்க கேது கிடைக்குது, கேது கிடைக்குது. அப்ப கேது தசை ஒரு ஏழு ஆண்டுகள். அப்ப இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் இந்த இந்த குழந்தைக்கு குருவுடைய தொடர்பு பெற்ற திசைகள் வருது. லக்னத்தை குரு பார்க்கிறாரு. அடுத்து மூணு வயசு வரைக்கும் சன்னியாசம் நடக்குது லக்ன திசை. அதன் பிறகு பதினேழு ஆண்டுகள் குரு தொடர்பு பெற்ற திசை புதன் திசை. அதுக்கடுத்து ஒரு ஏழு ஆண்டுகள் பாத்தீங்கன்னா இங்க கேது திசை. அதன் பிறகு பௌர்ணமி சந்திரனை தொடர்பையும் குருவுடைய தொடர்பை பெற்ற லக்கணத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்தினுடைய யோகராகிய சுக்கிர தசை ஒரு இருபது வருஷம். அப்ப ஒரு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் இந்த குழந்தைக்கு யோக தசை. அதன் பிறகு வரக்கூடிய சூரிய தசை வந்து ஒரு தப்பு இல்லை. அட்டமாதிபதி கூட அவர் மறைந்திருக்கிறார், அதுவும் குருவுடைய வீட்டுல இருக்கார், ஒண்ணு தப்பு இல்லை. அது ஒரு ஆறு ஆண்டுகள், அது ஒரு ஆறு ஆண்டுகள். அப்ப ஐம்பத்தி நான்கு வயது. ஒண்ணு இங்க சூரிய தசை ஒண்ணு பெரிய கஷ்டம் கொடுத்துறாரு இந்த குழந்தைக்கு. அதன் பிறகு சந்திரசை சுக்கிரனை தொடர்பு, சுக்கிரனுடைய சேவை பெற்று இங்க செவ்வாய் சந்திரமங்கல இருக்கக்கூடிய சந்திரதசை ஒரு பத்து வருஷங்க. அப்ப அறுபத்தி நான்கு வயது வரைக்கும் இந்த குழந்தைக்கு சந்திரதசை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை. செவ்வாய் இங்க பாருங்க, சுக்கிரனுடைய தொடர்பு, இங்க சந்திரனுடைய ஆட்சி சந்திரனுடைய இணைவு பெற்றிருக்கக்கூடிய அமைப்புல அது ஒரு ஏழு ஆண்டுகள். அப்ப பாருங்க, எழுபத்தி ஓரு வயது வரைக்கும் இந்த குழந்தைக்கு மிக யோகமான திசை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ராகு வரப்போகுது. ராகு இங்க குருடைய வீட்டுல மூன்றாவது இருக்கார், ஒன்றும் தப்பு இல்லை. அப்ப தொடர்ச்சியாக ஒரு யோக திசை வரக்கூடிய ஜாதகமாக தான் நான் வடிவமைத்துள்ளேன் இந்த குழந்தைக்கு. இன்னொன்னு, இந்த குழந்தை பாத்தீங்கன்னா மிக சுக்கிரன் அப்படியே ஏழு டிகிரியில பாக்குறாரு, சந்திரன் இணைவு. இங்க ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் பத்தாம் பார்வையாக இங்கே பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக செவ்வாய் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த குழந்தை மருத்துவத்துறை போன்ற துறைகளில் மிகப்பெரிய ஆளாக வரும். இரண்டு சுக்கிர தொடர்பு பெறுது, இங்க பங்கம் ஆகிறார் அவரு. அடுத்து குரு பிறந்த பார்க்கிறார். அப்ப புதன் மருத்துவத்தில் புதனும் செவ்வாயும் கலந்த துறைகளில் இந்த குழந்தை மிகப்பெரிய ஆளாக வரும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இதன்படிதான் நான் இந்த ஜாதகத்தை வடிவமைத்துள்ளேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் என்ன மாற்றலாம், இதுல ஏதாவது இருந்தால் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இல்ல இந்த லக்கணம், ஏன்னா குழந்தை எதிர்காலம் எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். யாருமே நமக்குள்ள இங்க தெரிஞ்சது ஜோசியங்கிறது மிகப்பெரிய கடல், எல்லாமே தெரிஞ்சவங்க யாருமே ஜோசியத்துல கிடையாது. ஜோசியத்துல படிச்சு முடிச்சேன்னு சொல்லல, யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா மிகப்பெரிய கடல், படிக்க படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அதனால இது ஏதாவது மாற்றம் செய்தால் கூட ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட கற்கும் மாணவர்கள் உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கோ அல்லது கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போது நம்ம சிசேரியன் குழந்தை எப்படி பிறக்க என்பதை பார்த்தோம். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நாலு பேருக்கு இந்த வீடியோ மூலியமாக அவங்களுக்கு தெரியப்படும் எப்ப சிசேரியன் அமைக்கிறது விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குருகு தன்னன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.